Hi guys, welcome to Tech Machi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பராக பிளாக் சூட் போட்டு கையில் ஒரு ரோஸ் வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு அழகான இமேஜ் தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். அதை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஜெமினி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இங்கே ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஃபோட்டோ தேவையோ உங்கள் ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த டெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஜஸ்ட் காப்பி அண்ட் பேஸ்ட் மட்டும் கொடுங்க. ரைட் சைடில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேருந்து ஒன் மினிட் வரைக்கும் இந்த இமேஜ் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். இந்த லோட் ஆக முடிச்சதுக்கப்புறம் ஒரு இமேஜ், ஒரு அற்புதமான ஒரு இமேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று நான் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட்டில் போட்ட மாதிரி ஒரு இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன் இந்த டெக்ஸ்ட்டை. அதை நீங்கள் ஜஸ்ட் காப்பி அண்ட் பேஸ்ட் போட்டு நீங்கள் இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் டிஷர்ட் போட்டு ஒரு ஸ்டைலான லுக்கில் நான் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட்டு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு காப்பி அண்ட் பேஸ்ட் கொடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.